எனக்கு meditation இல் ஈஸியாக வரும். ஆனால் இந்த புரிதல்ங்கிறது எனக்கு என்னன்னே தெரியல. ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி வந்து என்னை அறியாமல் எனக்குள்ள ஒரு ஃபியர்னஸ் உருவாயிருச்சு. அது என்னன்னு எனக்கு அட்ரஸ் பண்ண முடியல. அட்ரஸ் பண்ண முடியாமல் ரொம்ப தவிச்சிட்டு இருக்கேன். நான் டெய்லி என்னோட meditation பண்ணுறேன், பண்ணி ஒரு 10 நிமிஷம் எனக்கு நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் திரும்ப வந்து ஒரு மேடம் கூட பேசினாங்க, meditation பண்ணும்போது நல்லா இருக்குது, அதுக்கப்புறம் வந்து மாறிடுது. அதே மாதிரி தான் பண்ணும்போது நல்லா தான் இருக்கும். ஒரு மணி நேரம் கூட என்னால் உட்கார முடியும். ஒரு மணி நேரம் கூட உட்காந்து எல்லாத்தையும் மறந்து நிம்மதியாக இருக்க முடியும். ஆனால் திரும்ப எழுந்த உடனே எனக்கு அந்த ஃபியர்னஸ் வந்துடும். அதான் என்னால் அட்ரஸ் பண்ணவே முடியல. எதுவுமே கேட்காம நம்பர் கொடுத்துட்டாங்க, உடனே கொடுத்துட்டாங்க. அடுத்த செகண்ட் ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி அழுதுட்டேன். அப்படியே வந்து, ஐயா எனக்கு முடியலைங்க, என்னை காப்பாற்றுங்கய்யா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, பயமாக இருக்குது, ஆன்சைட்டியாக இருக்குது, வெளியில் போக முடியல, எனக்கு எல்லா திறமையும் எனக்கு இருக்குது. நான் ஒரு மார்க்கெட்டிங்கில் வந்து 16 வருஷம் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கேன், எல்லா திறமையும் இருக்கா, நான் என்னை ஏதோ தடுக்குதுங்க அப்படின்னு சொன்னோடனே, இத்தனை வருஷம் நான் வந்து தெரிஞ்சுக்காத விஷயத்தை வந்து இந்த 3 நாளில், நான் ஒரு 2 மாதம் வீடியோ பார்த்தாலும் இந்த 3 நாளில் தான் என்னால் அறிவுபூர்வமாக உணர முடியுது. அப்போ புத்திக்கு வேலை கொடு, மனசுக்கு வேலை கொடுக்காதங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஐயா வந்து கண்டுபிடிச்சிருக்காருன்னா அவரை மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, வார்த்தையே இல்லை. அனைவருக்கும் வணக்கம். வாழும் தெய்வம் பகவத் அவர்களை என் வாழ்க்கையில் என்றைக்குமே மறக்க முடியாது. நான் ஒரு அமைப்பில் வந்து 15 வருஷமாக ஆன்மீக தேடலில் இருந்தேன். ஆன்மீக தேடலில் இருந்தேன்றதை விட நிறைய ஒர்க்லாம் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக வந்து கிளாஸ் நடக்கிறது எல்லாத்துக்குமே ரவிசங்கர்ஜி குரூப்பில் வந்து ஒரு 3 கோர்ஸ் நான் ஆல்ரெடி முடிச்சிருக்கேன். நான் பேசிக் கோர்ஸு, ஸ்ரீஸ்ரீயில் 2 course, AMC advance meditation course. எனக்கு meditation இல் ஈஸியாக வரும். ஆனால் இந்த புரிதல்ங்கிறது எனக்கு என்னன்னே தெரியல. ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி வந்து என்னை அறியாமல் எனக்குள்ள ஒரு ஃபியர்னஸ் உருவாயிருச்சு. அது என்னன்னு எனக்கு அட்ரஸ் பண்ண முடியல. அட்ரஸ் பண்ண முடியாமல் ரொம்ப தவிச்சிட்டு இருக்கேன். நான் டெய்லி என்னோட meditation பண்ணுறேன், பண்ணி ஒரு 10 நிமிஷம் எனக்கு நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் திரும்ப வந்து ஒரு மேடம் கூட பேசினாங்க, meditation பண்ணும்போது நல்லா இருக்குது, அதுக்கப்புறம் வந்து மாறிடுது. அதே மாதிரி தான் பண்ணும்போது நல்லா தான் இருக்கும். ஒரு மணி நேரம் கூட என்னால் உட்கார முடியும். ஒரு மணி நேரம் கூட உட்காந்து எல்லாத்தையும் மறந்து நிம்மதியாக இருக்க முடியும். ஆனால் திரும்ப எழுந்த உடனே எனக்கு அந்த ஃபியர்னஸ் வந்துடும். அதான் என்னால் அட்ரஸ் பண்ணவே முடியல. தொழில்னால் வருதா, வீட்டினால் வருதா, இதனால் வந்து என்னையை விட என்னோட மிஸ்ஸஸ் ரொம்ப வந்து பாதிக்கப்பட்டாங்க. அவங்க எனக்கு என்ன பண்ணணுன்னே தெரியாமல் எங்கெங்கேயோ கூட்டு போனாங்க. ஹாஸ்பிட்டல் கூட்டு போனாங்க, மாந்திரிகம் கூட்டு போனாங்க, கோயிலுக்கு கூட்டு போனாங்க. நான் கோயிலில் அதிகமாக பக்தி அதிகமாக போவேன், எல்லா இடத்துக்குமே கூட்டு போவாங்க. இதில் வந்து பாப்பா வேறு 10th வந்து இது CBSE exam நடந்துகிட்ருக்கு. நான் வீட்டில் இருந்தால் அவள் கஷ்டப்படுவான். நான் கஷ்டப்பட்டு எந்திரிச்சு வெளியிலே போக முடியாது, கஷ்டப்பட்டு எந்திரிச்சு வெளியில் போவேன். அந்த சுச்சுவேஷனில் ஒரு 2-3 நாள் தொடர்ந்து நான் லீவ் போட்டுட்ருக்கேன். லீவ் போடும்போது எங்கள் பாஸ், இப்போ நான் வெளியில் வந்துட்டேன், எங்கள் பாஸ் ஃபோன் பண்ணி என்னங்க பிரச்சனைன்னு சொல்லி கேட்குறாரு. பிப்ரவரி மாதம் கேட்குறாரு. கேட்கும்போது வந்து இந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு மாதிரி stress ஆக இருக்குங்க, ஆன்சைட்டியாக இருக்குது, ஃபியர்னஸாக இருக்குது அப்படின்னோடனே, ஐயாவோட ஒரு 2-3 வீடியோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் பாஸ் தான் அனுப்புகிறாரு. அதை நான் பார்த்துட்டே இருக்கேன். ஒரு நாள் ஃபுல்லாக காலையில் உட்காந்து சாயந்தரம் வரைக்கும் பார்க்குறேன். பார்த்துட்டு உடனே வந்து யூடியூப்பில் சர்ச் பண்ண ஆரம்பிக்கிறேன். பிப்ரவரியில் சர்ச் பண்ண ஆரம்பிக்கும், பகவத் மிஷன் போட்டு நம்பர் கிடைக்குது. அது யார் என்னன்னு எனக்கு தெரியாது. நம்பரில் வந்து 2 நம்பர் கிடைச்சிது. ஒரு நம்பர் போட்டேன், ரிங் போச்சு, எடுக்கல. இன்னொரு நம்பர், இவங்க 2 பேர்த்தில் யார் எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. 2 பேர்த்த ஒருத்தர் தான் எடுத்திருப்பாங்க. யார் எடுத்தாங்கன்னு பேர் கூட எனக்கு கேட்கல. நான் எடுத்து, ஐயா இந்த மாதிரி திண்டுக்கல்லேருந்து செல்வா பேசுகிறேன், எனக்கு ஐயாட்ட பேசணும், கொஞ்சம் நம்பர் கொடுங்கன்னு. அவங்க ஏன் எதுக்குன்னே கேட்கல. 2 பேர்த்தில் ஒருத்தர் தான் எடுத்தாங்க, யார் எடுத்தாங்கன்னு இன்னும் இப்போ நினச்சா கூட எனக்கு புல்லரிக்குது. எதுவுமே கேட்காம நம்பர் கொடுத்துட்டாங்க, உடனே கொடுத்துட்டாங்க. அடுத்த செகண்ட் ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி அழுதுட்டேன். அப்படியே வந்து, ஐயா எனக்கு முடியலைங்க, என்னை காப்பாற்றுங்கய்யா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, பயமாக இருக்குது, ஆன்சைட்டியாக இருக்குது, வெளியில் போக முடியல, எனக்கு எல்லா திறமையும் எனக்கு இருக்குது, நான் ஒரு மார்க்கெட்டிங்கில் வந்து 16 வருஷம் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கேன், எல்லா திறமையும் இருக்கா, நான் என்னை ஏதோ தடுக்குதுங்கய்யா அப்படின்னு சொன்னோடனே, ஐயா இந்த மாதம் வந்து சென்னையில் முகாம் இருக்குங்கய்யா, உங்களால் அவ்வளோ தூரம் வர முடியாது, நம்ம அடுத்த மாதம் நீங்கள் வந்துடுங்க, நீங்கள் சேலத்துக்கு வந்துடுங்க, அது வரைக்கும் நான் வீடியோ அனுப்புறதை கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லி ஐயா எனக்கு வந்து சொல்கிறார். அவர் நேரில் சொன்னப்பே எனக்கு வந்து பாதி பிரச்சனை எனக்கு குறைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. ஒரு தைரியம் எனக்கு வந்துருச்சு. என்னடா ஒரு குருவை வந்து நம்மளும் வந்து ஸ்ரீ ஸ்ரீயில் வந்து 18 வருஷமாக போயிட்டுருக்கோம். அவரை பார்க்கணும்னா ஏகப்பட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்க்கணும், அதுவும் பேசக்கூட முடியாது. ஐயாட்ட சாதாரணமாக எடுத்த உடனே பேச முடிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட எளிமை வந்து என்னை ரொம்பவே பாதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்பவே பாதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, அடிக்கடி வந்து டச் ஆரம்பித்து மேடத்தோட நம்பர் கான்டாக்ட் பண்ணி அப்பப்போ மேடத்திட்ட நான் பேசிகிட்டு இருந்தேன். சார் 2 பேரும் எனக்கு தெரியாது, யாருன்னு தெரியாது. பட் வந்து யூடியூப்பில் பார்ப்பேன், 2 பேரோட பேர் எல்லாம் பார்ப்பேன். அதே மாதிரி வந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்று செஷன் ஏதாவது ஒரு செஷனில் டைம் கிடைக்கும்போது கலந்துக்குவேன். எப்படா இந்த 28ஆம் தேதி 27ஆம் தேதி வரும்னு சொல்லிட்டு நான் இந்த ஒரு மாதமாக வெயிட் பண்ணி 27ஆம் தேதி வந்துட்டேன். வரும்போது கொஞ்சம் ஆன்சைட்டியாக இருந்துச்சு. வந்தேன், திரும்ப வந்து ஃபஸ்ட் நாள் எனக்கு ஓகே, நல்லா ஒன்றும் இல்லை, ஐயாவோட வந்து ட்ராக் போனேன். திரும்ப வந்து நல்லா கொஞ்சம் தூக்கம் வரல, தூங்கிட்டேன். செகண்ட் நாள் வந்து இவர் ஜீவமணி சார்கிட்ட வந்து ஐயாவோட உரையெல்லாம் கேட்டு ஓரளவுக்கு தெளிவடைஞ்சிருச்சு எனக்கு. என்னோட மனசில் இருக்கிறத நான் வெளிக்கொட்டணும்ல, கொட்டினா தானே எனக்கு கொஞ்சம் மைண்டு ஃப்ரீ ஆகும்னு சொல்லிட்டு நேற்று காலையில் வந்து ஜீவமணி சார்கிட்ட வந்து ஓப்பனாக வந்து பேசுகிறேன், எல்லாமே பேசுகிறேன். பேசும்போது என்ன சொன்னார், இது ஒன்றும் இல்லைங்க, எல்லாருக்குமே வர இயல்பு தான். மனசில் உங்கள் உள் மனசில் தோன்றது தோண்டிட்டு போகுது, அதான் தானே தோணுது, தோன்றது தோண்டிட்டு போகுது, விட்டுருங்க. நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பாருங்கள், வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், கஸ்டமரை நல்லா பாருங்கள், கஸ்டமர் தான் உங்களுக்கு முக்கியம், எதையும் வெளிக்காட்டிக்காதீங்க, சும்மா இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி காலையில் நேற்று வந்து எனக்கு கவுன்சிலிங் கொடுத்தாரு. அது திரும்ப ஐயாவோட புரிதல் வந்து பேசிகிட்டு இருக்கோம். நானும் இடையில நிறையா வந்து இன்ட்ராக்ஷன் கொடுத்து பேசிகிட்டு இருக்கேன். எனக்கு ஓரளவுக்கு நல்லாயிடுச்சு. திரும்ப வந்து சரவணன் ஐயா வந்து சாயந்தரம் வராரு. அதே கொஸ்டின் அவர்கிட்ட திரும்ப கேட்குறேன் நான், எனக்கு புரியணுன்றக்க எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு எல்லாம் புரிஞ்சா எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு. அப்போ அவர் வந்து சில விஷயங்கள் சொல்கிறாரு. ஆனால் அவர் சொன்ன விஷயங்கள் ஆல்மோஸ்ட் என் வாழ்க்கையில் நடந்தது.
அவர் இந்த கார் சொன்னார் இல்லைங்களா, கார் வந்து எனக்கு யாரும் பழகிலாம் தரல, நானாக தான் ஓட்டி பழகினேன். ஆனால் எனக்கு ஓட்டணுன்ற ஆசை இருக்குது, எல்லாமே இருக்குது. நான் பாட்டுக்கு எடுத்து போய் இடிச்சிட்டேன். எடுத்த உடனே என்னோடய சொந்த கார் தான், எங்கள் அப்பா வாங்கினது தான். எடுத்தோடனே நான் ஏன்னா அப்பா ஓட்டிகிட்டு போகும்போது பார்ப்பேன், எல்லாம் பண்ணுவேன். எடுத்துகிட்டு போனால் இடித்தேன். எடுத்தோடனே பயம் வந்துச்சு. அப்புறம் நானும் ரிவேர்ஸ் எடுத்தேன். அப்புறம் எங்கள் அப்பா சத்தம் போட்டு பின்னால் உட்காந்துட்டு இப்படி பண்ண அப்படி பண்ணு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு இவ்வளோ ஸ்டெப்பு போய் அப்புறம் திரும்ப போகும்போது அந்த ஃபியர்னஸ் போயிடுச்சு. அது நேற்று நீங்கள் சொல்லும் போது தான் எனக்கு தெரிஞ்சு. அப்போ அதை நம்ம அப்ளை பண்ணாமல் தான் இவ்வளோ நாள் வாழ்ந்துருக்கோம். அப்போ அந்த பயம்ங்கிறது வந்து ஒரு முயற்சி செய்யும் போது தானாக ஏற்படக்கூடியது. அதை பயந்துக்கிட்டு பேசாட உட்காந்துட்டோம்னா எதுவுமே பண்ண முடியாது. அந்த பயத்தோட எதிர்த்து போராடி நீ முயற்சி பண்ணாதான் ஜெயிக்க முடியுங்கிறத வந்து இந்த கிளாஸுக்கு வந்து தான் என்னால் கற்றுக்க முடிஞ்சுச்சு. நான் இத்தனை வருஷம் எனக்கு இப்போ நான் 48 ஆகுது, இத்தனை வருஷம் நான் வந்து தெரிஞ்சுக்காத விஷயத்தை வந்து இந்த 3 நாளில் நான் ஒரு 2 மாதம் வீடியோ பார்த்தாலும் இந்த 3 நாளில் தான் என்னால் அறிவுபூர்வமாக உணர முடியுது. அப்போ புத்திக்கு வேலை கொடு, மனசுக்கு வேலை கொடுக்காதங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஐயா வந்து கண்டுபிடிச்சிருக்காருன்னா அவரை மாதிரி ஒரு என்ன சொல்கிறது வார்த்தையே இல்லை. அவரை கடவுளுக்கு மேலன்னு கூட என்னால் சொல்ல முடியும். Thank you.
ஞான முகாம் நீட்டு சொல்லி 3 நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும். ஏன்னா இது வந்து நீங்கள் ஹோம் ஒர்க்கெல்லாம் கிடையாது. நீங்கள் இங்கே தெரிஞ்சுக்கிட்டதோட சரி, அதுக்கப்புறம் அதுவே உங்கள் சிஸ்டத்தோடு சேர்ந்துக்கிடும். அதனால் நீங்கள் வந்து இந்த ஒரு அரிய வாய்ப்பு. ஏன்னா இது வந்து நிறையா இடங்களில் பார்த்தீங்கன்னா yoga தியானங்கள்லாம் கூட பல அமைப்புகளில் கற்றுக் கொடுக்குறாங்க. ஆனால் ஞானத்தை கற்றுக் கொடுக்கறது நாங்கள் ஒருத்தர் தான் கற்றுக் கொடுக்குறோம். அதனால் ஞானம்னா என்னன்னே தெரியாமலே பலர் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் ஞானம்னா என்னன்னே தெரிஞ்சு, லிபரேஷன்னா என்னன்னே தெரிஞ்சு நீங்கள் கற்றுக்கிடணும்னு சொன்னால் நீங்கள் எங்கள் நாங்கள் கற்றுக் கொடுக்குற அமைப்புக்கு நீங்கள் வாங்க. கஷ்டம் ஒன்றுமானது இல்லை, நீங்களே டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் எந்த அளவுக்கு தான் பிரயோஜனமாக இருக்குது, உண்மையிலேயே ஞானம்னு சொல்கிறாங்களா, ஒரு சராசரி மனிதனுக்கு ஞானம் அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்காங்கிறது நீங்களே கொஞ்சம் நேரில் வந்து பரிசீலனை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அதை பயன்படுத்திக்கிடுமாறு அன்புடன் வேண்டுகிறேன்.
இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.